அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். ஆன்மீக குட்டி கதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு நெகிழ்வான ஒரு கதை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ராமாயணம் அதான் எங்களுக்கு தெரியுமேன்னு சொல்கிறீங்களே, அது எனக்கு காதில் விழுது. ஆமாம், தசரதனுக்கு நாலு பசங்க. யார்? ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன். இது நமக்கு தெரியும். எப்படி பிறந்தாங்க தெரியுமா? ரிஷ்யஸ்ருங்கர் அப்படின்னு ஒரு முனிவர். அந்த முனிவரை வச்சு யாகம் பண்ணுறார் தசரதர். அந்த யாகத்தில் தேவர்கள் வந்து பால் பாயசம் தராங்க பாத்திரத்தில். அந்த பால் பாயசத்தை குடிச்சு தான் நான்கு புதல்வர்களை பெற்றார்கள் தசரதனின் மனைவிகள். சரி, இந்த ரிஷ்யஸ்ருங்கர் யார்? வேற யாரும் இல்லைங்க, தசரதரோட மாப்பிள்ளை. அப்படின்னா தசரதருக்கு பொண்ணு உண்டா? உண்டு. பாலகாண்டம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும் பாலகாண்டத்தில். என்ன ஆச்சுன்னா, தசரதனுடைய நாடு இருக்கு இல்லையா, அயோத்தி, அதில் வந்து தண்ணியே இல்லை, மழையும் இல்லை. அப்போ அவர் குலகுரு வசிஷ்டர் சொல்கிறார், இதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன வழி அப்படின்னு தசரதர் கேட்குறார். வேற ஒன்றும் இல்லை, ரிஷ்யசிருங்க முனிவருடைய கால் பட்டா போதும் மழை வந்துடும் அப்படின்னு. யார் அது? இவருக்கு யாருன்னே தெரியாது. யார் அது அப்படின்னு, விபாண்டகருடைய பையன். விபாண்டகர் யார்? ரொம்ப பெரிய முனிவர். அவர் எப்படி வளர்த்துருக்கார் ரிஷ்யசிருங்கரை? ஆண்வாடையே இல்லாமல் வளர்த்துருக்கார் காட்டில். இப்படிப்பட்டவரை ஐயோ அவரை கூட்டின்னு வந்தேன்னா நமக்கு ஏதாவது சாபம் கொடுத்துட போறார் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கூட்டின்னு வந்தேன்னா உனக்கு மழை கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், பார்த்துக்கோ அப்படின்ற. தசரதருக்கு பசங்க தான் கிடையாதே வழிய பொண்ணு உண்டு. அந்த பொண்ணு பேர் சாந்தை. சாந்தமான பொண்ணு, அழகான பொண்ணு. தசரதர் என்ன சொல்கிறார்? அம்மா சாந்தா, இதுக்கு நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. என்னம்பா செய்யணும்? நீ அந்த ஆசிரமத்துக்கு போ, விபாண்டகரோட ஆசிரமத்துக்கு போ, ரிஷ்யசிங்கரை கூட்டின்னு வா அப்படிங்கிற. சாந்தை ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. விபாண்டகர் ஒரு பெரிய முனிவர், அவருக்கு தெரியாம தான் இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தானும் ஒரு ரிஷி மாதிரி வேஷம் போட்டு, தன்னுடைய சேடிகளையும் ரிஷி மாதிரி வேஷம் போட்டு அங்கே போகிறார் ஆசிரமத்துக்கு. விபாண்டகர் இல்லாத சமயத்தில் ரிஷிசங்கர் என்ன நினச்சிட்டாரு, நிறைய முனிவர்கள் நம்மளை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோன்னு சொல்லிட்டு அவரும் இவாளெல்லாம் உட்கார வச்சு உபச்சாரம்லாம் பண்ணுறார். சாந்தை டெய்லி போகிறார். தினமும் இந்த மாதிரி போகிறப்போ அவருக்கு ரொம்ப ஒரு ஸ்நேகமான ஒரு பாவம் வருது.
இவருடைய முகத்துல தன்னை போல ஒரு மலர்ச்சி வருது. விபாண்டகர் இந்த மாதிரி அப்படியே தினமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பையன்கிட்ட ஏதோ மாற்றம் இருந்துட்டே இருக்கே அப்படின்னு பார்க்குறார். தெரியும் இல்லையா, அப்பாவுக்கு தெரியாத மாற்றம், ஏதோ ஒரு மாற்றம் இருந்துட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கிறார். ஒரு வாரம் போச்சு, தினமும் கவனிக்கிறார் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு பையன்கிட்ட அப்படின்னு. ஒரு நாள் வந்து ரொம்ப பெரிய மாற்றமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கார். என்ன நடக்கிறது அப்படின்னு ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சிடுறார். என்ன போகுது, மறுநாள் சாந்தை வரா தன்னுடைய சேடிகளோட ரிஷி மாதிரி. என்ன பண்றான்னா, விபாண்டகர் ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே ரிஷேஸ்வரங்கிற அப்படியே கூட்டின்னு போய் அயோத்தியை மிதிக்க வச்சிடுறா. அவ்வளோதான், மழை வருது. விபாண்டகர் கோபமா வரார், பயங்கர கோபம். அந்த நாட்டுக்குள்ளே அவர் நுழையிறார். உடனே தசரதர் என்ன பண்றார், குளிர்விக்கிற விதமாக நல்ல பூர்ண கும்பத்தோடு அவரை வர வச்சு அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி, இதை பாருங்க, நான் என்னுடைய மகள் சாந்தையை வந்து உங்கள் பொண்ணு பையனுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன், அதுக்கு தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு தடாலடியாக காலில் விழுந்துட்டார். அறுபதாயிரம் வருஷம் ஆண்டவர் ஒரு பொண்ணை வச்சிருக்கார். மழை வேணுங்கிறதுக்காக நாட்டு மக்களுக்காக தன்னுடைய பொண்ணையே ஒரு ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். சாந்தையும் மகா பதிவிரதை. கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே தசரதர் சொல்கிறார், நீங்கள் எங்கள் நாட்டிலே தங்கிடுங்கன்னு. அவர் சொல்கிறார், நாங்கள் எங்கள் ஆசிரமத்துக்கு தான் போவோம்னு. ரிஷியஸ்ருங்கரோட சாந்தையும் அவருடைய ஆசிரமத்துக்கே போயிட்டார். இப்படிப்பட்ட ரிஷ்யஸ்ருங்கர் மகா தபஸ்வி. அதனால தான் வசிஷ்டர் சொல்கிறார், பிள்ளை இல்லையா, அதுக்கும் அதே தான் வழி, ரிஷ்யஸ்ருங்கரை கூப்பிட்டு யாகம் பண்ண சொல்லு. அந்த யாகம் புத்திர காமேஷ்டி, புத்திர காம இஷ்டி, அதாவது புத்திரன் வேணும் அப்படிங்கிற இஷ்டப்பட்டு ஒரு யாகம். அந்த புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணோன்னே பால் பாயசம் தேவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த பால் பாயசத்தை சுமித்ர, கோசல, கைகை மூணு பேருக்கும் தரார். அவ மூணு பேரும் குழந்தைகளை அழகாக பெற்றுக்கிறார். ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர். இப்படித்தான் இந்த பெண்ணரசியால தான் அவருக்கு வம்சமே வளர்ந்தது. தன்னுடைய பெண்ணால தான் நாட்டுக்கு தண்ணி வந்தது, பெண்ணால தான் அவருக்கு பசங்களே பிறந்தது. எப்படிப்பட்ட ஒரு பொண் சாந்தை, அந்த எப்படிப்பட்ட முனிவர் ரிஷியசிங்கர், ரெண்டு பேரையும் நம்ம தினமும் வணங்குவோம். இந்த ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னரை வணங்குறப்போ அவளையும் நினச்சி வணங்கினா நமக்கு நல்லது.